இன்று நம் தாய் திருச்சபையானது தொழிலாளர்களின் பாதுகாவலரான புனித சூசையப்பரை நினைவு கூர்கின்றது. ஒருவர் மற்றவரின் தேவையை பூர்த்தி செய்து கொள்ள தினம் தினம் தம்தம் தகுதிக்கும் அறிவுத்திறனுக்கும் உடல் வலிமைக்கும் ஏற்ப உழைக்கும் கரங்களை போற்றும் இந்நாளில் தொழிலாளர்களுக்காக ஜெபிப்போம். அனைத்தையும் படைத்து பராமரிக்கும் இறைவா, நெற்றி வியர்வை தரையில் விழ உழைக்க எமக்கு பணித்தீரே. நான் என் வேலைகளை விரும்பவும் அன்பு செய்யவும் அருள்வீராக. நேரத்தோடு வேலைக்கு சென்று காலத்தையும் பொருளையும் பணத்தையும் வீணாக்காமல் நுணுக்கமான கவனத்துடன் உழைப்பேனாக. எப்பொழுதும் வேலையில் உற்சாகத்தோடும் உடன் ஊழியருடன் மரியாதையோடும் நிறுவனத்தார்க்கு பிரமாணிக்கத்தோடும் நடந்து கொள்வேனாக. என் வேலையின் பயனால் என் வீடும் எமது தொழிலும் பொது மக்களும் பயனடையச் செய்தருளும். தொழிலாளியின் பாதுகாவலரான புனித சூசையப்பரே, உமது தொழிலை இறைமகனே வாழ்த்தி உமக்கு உதவியாக வந்து தச்சு தொழிலை செய்தாரே. உமது தொழிலை நீர் அன்பு செய்து திருக்குடும்பத்தை காப்பாற்றியது போல் நானும் என் தொழிலை பெரிதென கருதி அதனை அன்பு செய்து என் குடும்பத்தையும் காப்பாற்றுவேனாக. இறைவனின் திருவுளத்தை உமது தொழிலால் நிறைவு செய்தது போல் என் தொழிலால் இறைவனின் திருவுளத்தை நானும் நிறைவு செய்ய எனக்காக அதே இயேசுவிடம் மன்றாடுவீராக.